ஆக்சுவலா விடாமுயற்சி படம் நாங்க எதிர்பார்த்த அளவு கிடைக்கல. அவரோட பர்ஃபார்மன்ஸ் பக்காவா கொடுத்தாரு. இந்த குட் பேட் அக்லி வந்து அந்த படம் எங்களுக்கு பிடிக்கல, உண்மையில யாருக்கும் பிடிக்கல. இந்த குட் பேட் அக்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் எடுத்தார்ல, டைரக்ட் பேர் நான் சொல்ல விரும்பல. இந்த படம் தரமா கொடுத்திருப்பாரு நம்புறோம். படத்தை உள்ள போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், படம் பார்க்க வேணாம், ட்ரைலரே சொல்லிட்டாருண்ணா, அவரு ட்ரைலரே சொல்லிட்டாருண்ணா. படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ட்ரைலர்ல பாத்தீங்களா தலையோட மாஸ் லுக்கு, வாலி, பில்லா, அசல், மங்காத்தா எல்லாமே வந்துருச்சு. வேற லெவல்னா. ஆனா உண்மையாலுமே நான் ஓப்பனா சொல்றேன், எத்தனையோ பேருக்கு யாரு வேணா ரசிகரா இருக்கலாம். ஆனா உண்மையாலுமே அஜித் சாருக்கு நாங்க ரசிகர் கிடையாது, தொண்டர்கள். தொண்டர்கள் நாங்களா தொண்டர்கள். நான் ஆக்சுவலா நான் இப்ப வந்துட்டு நான் உண்மையில நான் நீங்க போடுவீங்களா கண்டிப்பா டிவி கேனா விஜய் சார் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழக வெட்டுக்களை விஜய் சார் விட்டு கொடுக்க மாட்டோம். 2026ல விஜய் சார் வருவாரு. விஜய் சாருக்கு எங்களோட சப்போர்ட் இருக்கும், கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். தலைவர் சப்போர்ட் இருக்கும். டிவிக்கே வரணும். ஏன்னா ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு யாருமே இல்லைண்ணா. நான் படிச்சிருக்கேன், நான் வந்துட்டு இன்ஜினியர் முடிச்சிட்டேன். நான் ஒண்ணுமே இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல. நான் டைலர் ஷாப் வச்சிருக்கேன். நான் பச்சை குத்தி இருக்கேன், பச்சை குத்தி இருக்கேன் நான். இல்ல இல்ல, அஜித் சார் சொல்ல, நான் டைலர், நான் இன்ஜினியர் முடிச்சிட்டேன். எனக்கு கம்யூனிகேஷன், எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப பேச வரும். ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. டிவிக்கே வரணும்னா நான் எனக்கு 26 வயசு ஆயிருச்சு, எனக்கு கல்யாணமே குழந்தை இருக்கு. இருந்தாலுமே படிக்கிற பசங்களுக்கெல்லாம் எங்களோட சப்போர்ட் இருக்கணும். டிவிக்கே வரணும். நான் என் பேர் தினேஷ்குமார்ண்ணா. நான் எங்களோட சப்போர்ட் இருக்கணும் கண்டிப்பா, கண்டிப்பா. தலை பொங்கல், சித்திர தீபாவளி, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏகே சார் வாழ்க,
தளபதி சார் வாழ்க.
ஒரு ஃபேன் பாயா வந்துட்டு இது வரைக்கும் அஜித் வந்து யாரும் இந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிரசன்ஸ் பண்ணது கிடையாது. ஒரு நல்ல நாங்களா ஃபேனுன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமா தான் இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஃபேனா எங்களை எல்லாத்தையுமே வேற லெவல்ல ஒரு மோட்டிவேஷன், வேற லெவல் கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த படத்துக்காக வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் கோகுல்.
நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம்ம கங்கா தேட்டர்ல இருக்கோம். பாத்தீங்கன்னா மணி 8 மணி ஆச்சு. பாத்தீங்கன்னா கிரௌட பாருங்க, வேற லெவலில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூர் வந்து தலையோட கோட்டையா வேற லெவலில் கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ஏகே சார் இந்த மாதிரி பார்க்கணும் தான் எல்லாரும் ஆசைப்பட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு படம் வருது. ஒவ்வொரு ஃப்ரேமும் சார் செதுக்கி இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. கடவுளே அஜித்.
ஃபேன் பாய் சம்பவம் தான் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக.
அவர் போடுற காஸ்டியூம் மாதிரி போட்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ செலவாச்சு? எங்க போய் எடுத்தீங்க?
1000 ஆயிருச்சு.
1000 ஆயிடுச்சு ப்ரோ.
ஒரு ஷர்ட்டா?
கரூரில் ஆர்டர் பண்ணோம் ப்ரோ.
எத்தனை ஷர்ட் ஆர்டர் பண்ணீங்க?
நாங்கள் 7 பேர் ஆர்டர் பண்ணோம். பசங்க காலேஜ் வரைக்கும் வருவானுங்க ப்ரோ. நாங்கள் வந்துட்டோம் ப்ரோ. எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு.
எல்லாமே ஏகே சாருக்காக தான்.
ஆமாம், ஏகே தான்.
ஏகே சார் மட்டும்தான்.
கடவுளே அஜித்,
கடவுளே அஜித், கடவுளே அஜித்,
கடவுளே அஜித்.